ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. எங்கள் கொல்லிக்கு போகிறோம். கொல்லியில் போயிட்டு என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க கொல்லிக்கு போகலாம். கொல்லியில் பார்த்தீங்கன்னா கொல்லிக்கு போகிற வழி சுற்றி எல்லாமே பச்சை பசேர்னு சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக ஒரு அமைதியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். நான் ஒரு 1 hour இருந்திருப்பேன், நல்லாவே என்ஜாய் பண்ணேன். கொல்லிக்கு நடந்து போயிட்டு சுற்றி பார்த்திங்கன்னா சோளம் தான் போட்டிருக்காங்க. நம்ம உளுந்து போட்டு இப்போ அறுவடை பண்ணிட்டாங்க. இது பக்கத்து கொல்லி சோளம் போட்டிருக்காங்க. அந்த சோளத்துக்கு தண்ணி இறைச்சிட்ருக்காங்க. அது எல்லாமே சேர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சுற்றி பச்சை பசேர்னு இருக்கிறதுக்கும் இந்த இயற்கையோட அந்த சூரியன் மறையிற டைமுன்னும் போது அந்த மாலை நேரம் ரொம்ப சூப்பராக, ரொம்ப சைலண்ட்டாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம என்ன தான் மன கவலையோடு இருந்தாலும் எங்கள் கொல்லிக்கு போனாவே ரொம்ப சந்தோஷமாகிடலாம். எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு கொல்லிக்கு எதுக்கு போயிருந்தேன்னா, அவங்க உளுந்து எல்லாம் அறுவடை பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கெல்லாம் சாயந்தரம் ஒரு டீ வாங்கிட்டு போகலான்னு தான் கொல்லிக்கு போயிருந்தேன். அப்புறம் இந்த தண்ணி இது பண்ணுறது இது எல்லாமே பாருங்கள். இது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. அதெல்லாமே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொல்லியில் புடலங்காய் இருந்தது. அது அம்மா பறித்து கொடுத்தாங்க. ஒரு 4-5 காய் இருந்தது, அம்மா பறித்து கொடுத்தாங்க. அதையும் எடுத்துக்கிட்டு அப்புறம் அப்பா பால் கறந்தார். அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்புறம் கொல்லியை சுற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வாழை மரம் தான், அது கொலை தள்ளி இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது என்ன குட்டியிலே கொலை தள்ளிடுச்சுன்னு பார்த்தா, எங்கள் மண் பார்த்திங்கன்னா செம்மண், ரொம்ப வளமான மண். எது போட்டாலுமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் சத்தான வளமான மண்ணுன்றதால அது கொஞ்சம் சீக்கிரத்துலேயே காய் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அப்பா சொன்னார். அப்புறம் பக்கத்துலேயே ஒரு மாங்காய் மரம் இருந்தது. அந்த மாங்காய் மரம் பூ செம பூ பூத்துருக்கு. அது பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது அதை பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு வரும்போது எங்கள் மாடு ஆடு எல்லாமே ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோ போட்டால் என்ஜாய் பண்ணுவீங்களா, இந்த வீடியோ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் வானாபுரம் தாலுக்காவில் பகண்டைக்குற்றோன்ற ஒரு கிராமந்தான். வாழை மரம் பார்த்தீங்களா, குட்டியோண்டு தான் இருக்குது, ஆனால் கொலை தள்ளி இருக்குது. ஆனால் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் மாங்காய் மரம் பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.